அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அனைவருக்கும் கொடுக்கப்படுமா, கொடுக்கப்பட மாட்டாதா, என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன திடீர் மாற்றங்கள், தேர்தல் ஆணையம் என்ன ஒரு அறிவிப்பு தற்போது வெளியிட்டுள்ளது, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறையில் அமலில் உள்ளது. இதனையடுத்து புதிய திட்டங்கள் அறிவிப்பு, பணப்பட்டுவாடா, ரூபாய் 50,000க்கும் மேல் ஆவணமின்றி எடுத்து செல்லுதல் ஆகியவற்றை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு மற்றும் புதுவை ஆகிய இடங்களில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியுள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வராங்க. இந்த நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் ஏப்ரல் மாதத்திற்கான உரிமை தொகை வழங்கப்படுமா என எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்துள்ளது. அதாவது தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதால் அனைவருக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படுமா இல்லை கொடுக்கப்பட மாட்டாதா என அனைவரிடமே பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. இந்நிலையில் லோக்சபா தேர்தல் நடந்தாலும் அரசு ஏற்கனவே செயல்படுத்தி வரும் திட்டங்களை தொடரலாம் என தற்போது தேர்தல் விதிகள் உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு அளிக்க எந்த விதமான தடையும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். எனவே தேர்தல் ஆணையத்தால் எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழக்கம் போல் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அனைவருக்கும் வழங்கப்படும் என தற்போது தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரபா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தலை முன்னிட்டு தேர்தலுக்கு பிறகு இத்திட்டத்தில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவதற்கான விண்ணப்பங்கள் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ தமிழக மற்றும் புதுச்சேரி இடங்களில் தேர்தல் ஏப்ரல் மாதம் 19 நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்திற்கான ரூபாய் 1000 கொடுக்கப்படுமா கொடுக்கப்பட மாட்டாதா அப்படின்னும் அனைவரிடமே மிகப்பெரிய கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் அனைவருக்கும் கட்டாயம் இந்த ரூபாய் 1000 மானியமாக, அதாவது அனைவருக்குமே கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமே இல்லாமல் ஏப்ரல் மாதம் முடிந்த பிறகு மே, ஜூன், ஜூலை ஆகிய 2 முதல் 3 மாதங்களுக்குள்ள யார் யாரெல்லாம் விடுபட்டு இருக்காங்களோ மீண்டும் விண்ணப்பங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கண்டிப்பாக விடுபட்ட நபர்கள் மீண்டும் இதில் இணைக்கப்படுவார்கள் என தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.